அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா தஷாக்க ஸௌஜானி வ ஹாஃபா அல்லா யுகீமா ஹுதூதல்லாஹ் ஃபலா பஅஸ அன் தஃப்ததியல் மர்அத்து நஃப்ஸஹா பிமாலின் தக்தலிஉ பிஹி நஃப்ஸஹா மின் ஸௌஜிஹா. இன்றைய வியாழக்கிழமை ஃபிக்ஹ் சட்டத்தொடர். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாலே தலாக் சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள், அதற்கான வழிமுறைகளை அறிந்தோம். அஹ்சனு தலாக், தலாக்கு சுன்னா, தலாக்கு பிதஆ, மூன்று வகையான தலாக்குகள் பற்றிய விளக்கங்களை நாம் அறிந்தோம். இன்றைய பாடத்திலே ஹுலா சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்கள் இடம்பெறுகின்றன. இன்றைய காலகட்டத்திலே பெண்கள் தரப்பிலிருந்து, மனைவிமார்கள் தரப்பிலிருந்து ஹுலா கேட்கிற நடைமுறை அதிகரித்து கொண்டு போகிறது. தங்களுடைய கணவன்மார்களால் துன்புறுத்தப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், உரிமைகள் மறுக்கப்படுகிறோம். எனவே கணவன்மார்களிடமிருந்து எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். கணவனிடமும் கோரிக்கை வைக்கிறார்கள். கணவனிடம் வைக்கின்ற கோரிக்கைக்குத்தான் ஹுலா என்பார்கள். இனி உன்னோடு நான் சேர்ந்து வாழ முடியாது, இஸ்லாமிய மார்க்கத்திலே எனக்கு ஹுலா உரிமை தரப்பட்டிருக்கிறது, உன்னிடத்திலே மனவிலக்கு கோரி மனவிலக்கு பெற்றுக்கொண்டு என்னுடைய மறுவாழ்க்கையை தேடிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, எனவே எனக்கு நீ மனவிலக்கு கொடுத்து விடு, உன்னிடமிருந்து நான் என்னை கலட்டி கொள்கிறேன். ஹுலா என்றாலே கழட்டி கொள்வது, கலன்று கொள்வது என்று கேட்டுக்கொள்வதற்குத்தான் ஹுலா என்று சொல்லப்படும். இன்றைய காலகட்டத்திலே அதை அதிகரித்து கொண்டே போ அது சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்கள். கணவன் மனைவி இருவருக்கும் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பிளவு ஏற்படுகிறது. இனி அல்லாஹ் விதித்த அந்த வரம்புகளை தங்கள் இருவரால் நிறைவேற்ற முடியாது என்கின்ற அச்சம் ஏற்படுகிறது. அப்போது ஒரு பெண்மணி என்ன செய்யலாம்? தம்முடைய பணத்திலே ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து அல்லது தன்னுடைய மகர் தொகையை விட்டு கொடுத்து தம்முடைய கணவனிடத்தில் திரும்ப கொடுத்து கணவனிடமிருந்து தன்னை விலக்கிக் கொள்வதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது. அதான் நாம் வாசித்த வாசகத்தினுடைய விளக்கம்.
அந்த பெண்மணி கணவனை பார்த்து சொல்லுகிறார், ஹாலத்துக்க பி மாலி கதா, இன்ன பணத்தை வைத்து அல்லது இன்ன மகரை வைத்து நான் உன்னிடமிருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன், நீ எனக்கு தலாக்கு கொடுத்து விடு என்று அவள் கேட்க, வ கபிலஹு ஜௌஜ், கணவர் அதை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டார் என்றால் வக்காலையா தத்லீகத்துன் பா இனா, இருவருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்பட்டுவிடும். வலசிமஹா அல்மால், எந்த மகரை திருப்பி தருவதாக அந்த பெண்மணி சொன்னாரோ அல்லது எந்த தொகையை தருவதாக சொன்னாரோ அந்த தொகையை கொடுத்து விட வேண்டும். வஹாதா யுசம்மா ஹுல் ஆ, இதற்குத்தான் ஹுலா தலாக்கு என்று சொல்லப்படுகிறது என்று இன்றைய பாடத்திலே பேசப்பட்டிருக்கிறது. பெண்மணி அப்படி சொன்ன உடனே கணவன் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்றால் அதற்கு பின்பு கணவர் அந்த பணத்தை அந்த மகரை பெற்றுக்கொள்வதிலே மார்க்கத்திலே தடை மறுப்பு ஒன்றும் கிடையாது. குரானிலே அதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, ஹதீஸிலையும் குரானிலையும் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டால், இருவருக்கும் இடையில மன வருத்தம் ஏற்படுகிற போது, மனக்கசப்பு ஏற்படுகிற போது, சில சமயங்கள் மனைவிமார்கள் காரணமாக இருக்கலாம், சில சமயம் கணவன்களே காரணமாக இருக்கலாம். அதற்கு அரபியிலே நுசூசு என்று சொல்லுகிறார். நுசூசு என்றால் கட்டுப்படாமல் இருப்பது, வரம்பு மீறி நடப்பது. ஒரு பெண்மணி தம்முடைய கணவனுக்கு கட்டுப்படாமல் வரம்பு மீறி நடப்பது, அல்லது கணவன் மார்க்கத்தினுடைய அந்த சட்ட திட்டங்களை அனுசரிக்காமல் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை சரியான முறையில் நிறைவேற்றாமல் மட்டுமல்லாமல் அல்லது வஞ்சித்து வரம்பு மீறி நடப்பது, இதற்குத்தான் நுசூசி என்று சொல்வார்கள். அடுத்த பாராக்கிரப்பில் சொல்கிறார்கள், இன்கானன் நுசூசு மின் கிபலிஹி குறியலகு ஐ யஹூத மின்ஹா இவதா, குற்றம் கணவன் பக்கம் இருக்குமானால் அவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவது கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. கணவன் வேறொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறார், எனவே அந்த கணவனோடு நான் சேர்ந்து வாழ தயாராக இல்லை. அதே போன்று கணவன் என்னை ஆதரிப்பதே இல்லை, அனுசரிப்பதே இல்லை, எனக்கு செலவுக்கு பணம் தருவது இல்லை, என்னோடு ஃபோன் தொடர்பு இல்லை என்றெல்லாம் பிரச்சனைகள். இப்படி குற்றம் கணவன் பக்கம் இருக்குமானால் மனைவி மகர் தொகையை திரும்ப தர வேண்டும் என்று நாம் சொன்னோமே, அந்த தொகையை அவர் திரும்ப பெறுவது அவருக்கு ஆகுமானதல்ல, விட்டு கொடுத்து விட வேண்டும். காரணம், தப்பு குற்றம் யார் பக்கம் இருக்கிறது? கணவனின் பக்கம் இருக்கிறது. இன்கான நுசூசு மின் கிபலிஹி குறியளவு யஹூத மின்ஹா இவலா, இவதை வாங்குவது என்பது அது வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் பெண் தான் காரணமாக இருக்கிறாள். தன்னுடைய பெற்றோர் பேச்சை கேட்டுக்கொண்டு அல்லது தான் இஷ்டத்துக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். எப்படியாவது தம்முடைய மனைவியை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும், நல்வழிப்படுத்தி விட வேண்டும் என்று ஒரு நல்ல கணவன் விரும்புகிறான். இருந்தும் அந்த பெண் சொல் பேச்சு கேட்பாராக இல்லை. கணவன் பேச்சையும் கேட்பதில்லை, மாமனார் மாமியார் பேச்சையும் கேட்பதில்லை, பெற்றோர் பேச்சையும் கேட்பதில்லை. இப்படி இருக்குமானால் குறியலகு ஐயகுத அக்ஸரம் இம்மா ஆத்தாகா. ஆக கணவன் பக்கம் குற்றம் இருக்கிற போது கணவன் அந்த மகரை திரும்ப கேட்கக்கூடாது. பெண் பக்கம் குற்றம் இருக்கிற போது கணவன் எவ்வளவு மகரை கொடுத்தானோ அந்த அளவுக்கு தான் அவன் பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதை தாண்டி கேட்கக்கூடாது, நஷ்ட ஈடு எதுவும் கேட்கக்கூடாது. காரணம், குற்றம் யார் பக்கம் இருக்கிறது? கணவன் பக்கம் இருக்கிறது. இப்படி இது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் மிக அருமையான முறையில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக குலா விஷயத்தில் நம்முடைய மார்க்கம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்கின்ற வரம்புகளை, வழிமுறைகளை ஏற்படுத்திவிட்டது. அந்த வழிமுறைகள் பிரகாரம்தான் செய்ய வேண்டும். குரானிலேயும் அதற்கான ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸ் ஷரீஃபிலையும் அதற்கு ஆதாரம் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், சாபித் புன கைஸ் என்கின்ற ஒரு நற்றவ தோழர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அவர்களுடைய மனைவி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய அன்பு கணவர் சாபித் புன கைஸ், அவரை பற்றி நான் பெருசாக குற்றம் ஒன்றும் நான் சொல்லவில்லை. மா ஆத்தப அலைஃபி ஹுலுக்கின் வத்தீன், நல்ல அஹ்லாக் உடையவர் தான், நல்ல மார்க்கம் உடையவர் தான். ஆனால் வலாக்கின்னி அக்கரகுல் குஃப்ரஃபில் இஸ்லாம், அவரோடு சேர்ந்து வாழ எனக்கு பிடிக்கவில்லை, அவரோடு என்னமோ தெரியவில்லை, எனக்கு மனம் இசையவில்லை. வலாக்கின்னி அக்கரகுல் குஃப்ரஃபில் இஸ்லாம், நான் அவருக்கு மனைவியா இருந்து கொண்டே இறை நிராகரிப்பிலே ஈடுபடுவதை நான் வெறுக்கிறேன் யா ரசூலல்லாஹ். எனவே நான் அவரோடு சேர்ந்து வாழ எனக்கு இஷ்டமில்லை யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், சரி, அந்த முடிவுக்கு அந்த பெண்மணி வந்து விட்டார் என்பது தெரிகிறது. இனி இருவரையும் இணங்க வைக்க முடியாது, சேர்த்து வைக்க முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையிலே சொன்னார்கள், நீதான் கணவனை விட்டும் பிரிய வேண்டும் என்று விரும்புகிறாய். ஹுலா, அதுக்குத்தான் ஹுலா. அத்தருத்தீன அலைய ஹக்கீ ஹக்கீகத்த ஹதீகத்தஹு, உனக்காக வேண்டி மகராக ஒரு தோட்டத்தையே அவர் வழங்கியிருக்கிறார். அந்த தோட்டத்தை நீ திரும்ப கொடுத்து விடுகிறாயா? உன்னுடைய கணவனிடத்தில் திரும்ப கொடுத்து விடுகிறாயா? அதை கொடுத்து விட்டு நீ மனவிலக்கு பெற்றுக்கொள்கிறாயா? காலத்து நாம் நான் அவ்வாறே செய்கிறேன் என்று சொன்னபோது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் இப்னு கைஸை அழைத்து, நீங்கள் மகராக வழங்கிய அந்த ஹதீகாவை, அந்த தோட்டத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், தல்லிக்கஹா தத்லிகா, நீங்கள் அவருக்கு மனவிலக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் தான் ஆதாரமாக இருக்கிறது. குரானிலே அன் பலாபாஸ் அன் தப்ததிய என்று ஒரு வசனம் வருகிறது.
குலாவுக்கு ஆதாரம் வருகிறது, குரானிலையும் ஆதாரம் இருக்கிறது. ஹதீஸ் என்று பார்த்தோம் என்றால் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளுக்கு மத்தியிலே இந்த நிகழ்ச்சி தான் உதாரணமாக காட்டப்படுகிறது. ஒரு பெண் தம்முடைய கணவனோடு இணங்கி இசைந்து வாழ முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் கணவன் தனக்கு தந்திருந்த அந்த மகரை திரும்ப அளித்து கணவனிடமிருந்து மனவிலக்கு பெற்றுக்கொள்வது என்பதற்கு இந்த சம்பவத்தை தான் சான்றாக காட்டப்படுகிறது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தலாக்கு விஷயத்தில் ஒரு பெண்மணி தலாக்கு கேட்பதாக இருக்கட்டும், நன்கு கவனிக்க வேண்டும். ஒரு கணவன் தலாக் கொடுப்பதாக இருக்க வேண்டும், கொடுப்பதாக இருக்கட்டும், ஒரு முறை அல்ல, நூறு முறை அல்ல, ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். காரணம், அது படுபாதகமான ஒரு செயல். கடைசியாகத்தான் அந்த முடிவுக்கு வர வேண்டும். ஹதீஸில் எந்த அளவுக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது, அன் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயமா இம்ரஅத்துன் சாலத்து ஸௌஜஹா தலாக்குன் ஃபி கைரி மா பஅசுன் ஃபஹராமுன் அலையா ராயிஹத்துல் ஜன்னா என்றார். ஒரு பெண்மணி தக்க காரணம் இல்லாமல் தம்முடைய கணவனிடத்தில் விவாகரத்து கேட்டாள் என்றால் அவள் மீது சொர்க்கத்தின் வாசனையே ஹராம் என்றிருக்கிறார். தக்க காரணம் இல்லை, தான் தோண்டித்தனமாக அந்த பெண்மணி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். கணவன் நல்ல கணவனாக இருக்க தன் இஷ்டப்பிரகாரம் கணவன் தனக்கு இணங்கி நடக்கவில்லை என்கிற காரணத்தினாலே சரியான தக்க காரணம் இல்லாமல் அவள் விவாகரத்து கேட்டாள் என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள், ஃபஹராமுன் அலையா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு செல்லவே முடியாது, சொர்க்கத்தை நெருங்கவே முடியாது என்று ஒரு பக்கம் பெண்ணை எச்சரிக்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுபக்கம் கணவனை எச்சரிக்கிறார்கள், ஆண்களை எச்சரிக்கை செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபுகதுல் ஹலாலி இலல்லா அத்தலாக்கு, ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயம், கோபத்தை தருகின்ற விஷயம் தலாக். அநியாயமாக ஒரு பெண்மணியை தலாக் சொல்லக்கூடாது. இது கணவனை எச்சரிக்கை செய்கிறார்கள் நபிகள் நாயகம். இத்தனைக்கும் பிறகுதான் இருவரும் சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை கடைசியாக இதா தஷாக்கர் ஜௌஜு ஜௌஜத்து என்று வருகிறது, ஜௌஜானி என்று வருகிறது. இருவருக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பிளவு ஏற்பட்டு விட்டது. கண்ணாடி ஒரேடியாக உடைந்து சுக்குநூறாகிவிட்டால் திரும்ப அதை நாம் ஒட்ட முடியாதல்லவா? அந்த அளவுக்கு அவருடைய மனங்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு அந்த பிளவுகள் ஏற்பட்டு விடுமானால் கடைசியாக இந்த ஹுலா என்கிற அந்த தலாக் என்கிற ஒரு முடிவுக்கு வரலாம் என்கிற அந்த விஷயம் போதிக்கப்படுகிறது. சர்வசாதாரணமாக இந்த தலாக்கை ஹுலாவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெண்மணி தரப்பிலையும் இதிலே மிகவும் அல்லாவை பயந்து நடக்க வேண்டும். கூடிய மட்டிலும் தம்முடைய கணவன்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு தலாக்கு கேட்பதை தவிர்க்க வேண்டும். அதே போன்று ஆண்களும் கூட அநியாயமான முறையிலே பெண்களுக்கு தலாக் கொடுத்து பெண்களை வஞ்சித்து விடக்கூடாது. இரண்டுமே நம்முடைய மார்க்கத்திலே டைவர்ஸ் பிரச்சனை மிகவும் குற்றமான ஒரு விஷயம். இதை தாண்டித்தான் குலா என்கிற அந்த வாய்ப்பு தரப்பட்டிருக்கிற, அந்த உரிமை தரப்பட்டிருக்கிற விஷயத்தை பெண்கள் விளங்கி சரியத்து சட்டப்பிரகாரம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நாடெல்லாம் ஊரெல்லாம் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது. இது போன்ற மோசமான சம்பவங்களிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தை காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.